எழுவாய் என்றால் என்ன நண்பா? எழுவாய் மட்டும் இல்ல, எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் மூணையும் சொல்றேன், நல்லா கேட்டுக்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. எழுவாய், எழுவாய் அப்படின்னா என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், செயலை செய்பவர். செயலை செய்பவர் என்ன அப்படின்னா, தோனி விளையாடுகிறார், சரிங்களா? தோனி விளையாடுகிறார், இது வந்து ஒரு தொடர் இல்லைங்களா? இந்த தொடர்ல விளையாடுகிறார் அப்படிங்கிற ஒரு செயல் இல்லைங்களா? இந்த செயலை யார் செய்யறா? தோனி இல்லைங்களா? அப்ப அந்த தோனி தான் எழுவாய். புரிஞ்சுச்சிங்களா? எழுவாய் அப்படின்னா ஒரு தொடர்ல இருக்கக்கூடிய ஒரு செயலை யார் செய்யறாங்க, ஓகேங்களா? இப்ப விளையாடுகிறார், விளையாடுறதுங்கிறது ஒரு செயல் இல்லைங்களா? அந்த செயலை யார் செய்யறாங்க? தோனி. அப்ப அது எழுவாய். இந்த எழுவாய் எப்பயுமே ஒரு பெயர் சொல்லாகத்தான் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு தொடர்ல ஒரு பெயர் சொல் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெயர் சொல் தான் எழுவாய். அடுத்து பயனிலை. இந்த பயனிலை அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, இது எப்பயுமே ஒரு வினை முற்றாகத்தான் இருக்கும், ஓகேங்களா? ஒரு தொடர்ல இருக்கக்கூடிய ஒரு செயல் தான் பயனிலை. இப்ப பாருங்க, தோனி விளையாடுகிறார். விளையாடுகிறார் அப்படிங்கறது வந்து ஒரு செயல் இல்லைங்களா? இது வந்து ஒரு வினை தானே. அப்ப இந்த எழுவாய் வந்து என்ன செயலை செய்யுது, ஓகேங்களா? எழுவாய் வந்து எந்த செயலை செய்தோ அந்த செயல் தான் பயனிலை, ஓகேங்களா? அந்த செயல் தான் பயனிலை. இப்ப தோனி விளையாடுகிறார். தோனி என்ன பண்றாரு? விளையாடுகிறார். அப்ப விளையாடுகிறார் அப்படின்னு ஒரு செயலை செய்யுது இல்லைங்களா அந்த எழுவாய்? அப்ப அதுதான் பயனிலை. இப்ப நமக்கு எழுவாய்னா என்னன்னு தெரியும், பயனிலை அப்படின்னா என்னன்னு தெரியும், ஓகேங்களா? அடுத்து செயப்படுபொருள். இந்த செயப்படுபொருள் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, இந்த பயனிலை இருக்கு இல்லைங்களா, இந்த பயனிலைய விளக்கி சொல்றதுதான் செயப்படுபொருள். என்ன சார் அப்படின்னா, இப்ப இந்த எழுவாய் பயனிலை இது ரெண்டும் நமக்கு தெரியும் ஒரு தொடர்ல இல்லைங்களா? தோனி விளையாடுகிறார், தோனி விளையாடுகிறார். தோனி என்ன விளையாடுகிறார்? அந்த விளையாடுகிறார், ஆனா என்ன விளையாடுகிறார் அதை விளக்கி சொல்றதுதான் செயப்படுபொருள். தோனி கிரிக்கெட் விளையாடுகிறார், தோனி மட்டை பந்து விளையாடுகிறார். தோனி என்ன பண்ணிக்கிறாரு? மட்டை பந்து விளையாடுகிறார். இதுதான் என்னது? செயப்படு பொருள். உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு தொடர்ல எழுவாய்னா என்ன, பயனிலைனா என்ன, செயப்படு பொருள்னா என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். இப்ப நான் சொல்றதுக்கு எது எழுவாய், எது பயனிலை, எது செயப்படு பொருள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. கண்ணன் புத்தகம் படித்தான், கண்ணன் புத்தகம் படித்தான். இதுல எது செயப்படு பொருள், எது எழுவாய், எது பயனிலை அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.